Seeds Channel நேயர்களுக்கு வணக்கம். போன எபிசோடில் நம்ம ஜலநாராயணன் சுவாமியை தரிசித்தோம். இந்த எபிசோடில் இன்னொரு அதிசயமான ஒரு கடவுளை பார்க்க போகிறோம். சிவன் கோவிலுக்கு தான் கூட்டின்னு போகலான்னு நினச்சேன். ஆனால் சிவனுக்கு முன்னாடி நம்ம நந்தியை வணங்கணும், அதுதான் முறை. முதல்ல கொடிமரத்துக்கு, எந்த சிவன் கோயில் போனாலும் கொடிமரத்துக்கிட்ட நின்று நந்தியை வணங்கிட்டு தான் உள்ளே போகணும். அந்தமாகி ஆதியாகி அகிலத்தை காக்க வந்த நந்தியே உன்னை துதித்தேன் நாடி வந்தெம்மை காப்பாய். அந்த தடவை நம்ம ஒரு அதிசயமான ஒரு கோவிலுக்கு போக போகிறோம். இது வந்து ராமகிரி அப்படிங்கிறதுல இடத்துல இருக்குது. இந்த இடம் வந்து சென்னை திருப்பதி போகிற வழியில் மெட்ராஸ்லேருந்து தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர், அதாவது சுருட்டப்பள்ளி, நாகலாபுரம், ஊத்துக்கோட்டை தாண்டி வலது புறத்தில் இந்த கோவில் இருக்குது. புராதனமான கோவில், ஆனால் கொடிமரமோ கோபுரமோ இல்லாத சிறிய கோவில். இந்த சுவாமியின் திருநாமம் வந்து வாலீஸ்வரர், தாயார் வந்து மரகதாம்பிகை. இதை பஞ்சபிரம்ம ஸ்தலங்களில் இதுவும் ஒன்று அப்படின்னு வரலாறு சொல்லுறது. இந்த சிவனோட அந்த இந்த தலத்தோட வரலாறு என்னன்னா, ராமாயண காலத்தை ஒட்டி அந்த இதை பண்ணி வருது. ராமன் பிரான் வந்து ராவணம் வதம் முடிந்து அந்த பிரம்மஹத்தி தோஷத்திலிருந்து விடுபட ராமேஸ்வரத்துக்கு போய் சிவலிங்க பூஜை செய்யணும்னு நினைக்கிறச்சேன். காசியிலேருந்து லிங்கம் வரணும்னு சொல்லிட்டு அனுமனை காசிக்கு அனுப்புறார். அனுமனும் உடனே தன்னோட வாயு வேகத்தால பறந்து லிங்கத்தை கொண்டு வரும்போது அவர் அங்க இருக்கிற காலபைரவர்கிட்ட உத்தரவு வாங்காம அந்த லிங்கத்தை எடுத்துட்டு வந்ததுனால காலபைரவர் அனுமனை கொஞ்சம் களைப்பாகும்படியும் தாகம் எடுக்கும்படியும் பண்ணணுன்னே அனுமருக்கு வேர்த்து கொட்டி ஆஹ் தாகம் எடுக்கிறது. அப்போ கையில இருக்கிற சிவலிங்கத்தை கீழே வைக்கக்கூடாது தரையிலன்ட்டு யார்கிட்ட கொடுக்கலான்னு அவர் கீழே குனிஞ்சு பார்த்தா காலபைரவர் ஒரு சிறுவனாக அங்கே தோற்றம் அளிச்ச உடனே அவர்கிட்ட கொடுத்து கீழே வைக்காம பார்த்துக்கோ, நான் அந்த குளத்துல ஜலத்தை அருந்திட்டு வரேங்கிறார். இவர் குடிச்சிட்டு ஜலத்தை அருத்தி வ தாகத்தை தணிச்சு வரத்துக்குள்ள காலபைரவர் ஆஹ் அந்த லிங்கத்தை பூஜை செய்யணுங்கிற ஆசையினால்தான் இப்படி பண்ணினார். அதனால அந்த லிங்கம் கீழே அப்படியே பிரதிஷ்டை ஆயிடுச்சு. அதனால ஓடி வந்து என்ன கீழே வச்சுட்டேன்னு சொல்லி அதை எடுத்து பார்க்குறார், அதை அசைக்க முடியல. எவ்வளவோ கைகளால் முயன்று பார்க்குறார், முடியல. கஷ்டம் வாளால் இழுத்து இழுத்து பார்க்குறார், அப்பவும் முடியல. உடனே அந்த நீர்நிலையை பார்த்தே திட்டுற, நீ வந்து ஒரு கல்லாக போக கடவுது, மலையாக போக, அந்த பெரிய மலை ஆயிட்டுறது அந்த நீர்நிலை. அதுக்குனால அதுக்கு பேர் ராமகிரி. அங்கேயே உள்ள இந்த சிவலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணிட்டார். இவர் வாளால அந்த சிவலிங்கத்தை இழுத்ததுனால அந்த இடத்துக்கு பேர், அந்த சுவாமிக்கு பேர் வாலீஸ்வரர். தாயார் வந்து மரகதாம்பாள். எதிர்க்க வந்து அனுமன் வந்து சுவாமி கிட்ட கையை கூப்பின்னு நிற்கிறது. ரொம்ப சிவன் எதிர்க்க அனுமன் இருக்கிறது ஒரு அபூர்வமான ஒரு கோவில் அமைப்பு. காலபைரவர் தான் எங்கள் க்ஷேத்திரபாலர். இவர் வந்து பிரதானம் காலபைரவர் இந்த கோவில்ல. வித்தியாசம் இன்னொன்று என்னன்னா, என்னடா நந்தி சொல்லிட்டு இவாளெல்லாம் சொல்லுங்க, நந்தி வந்து தனியா வெளியில மலையிலேருந்து வந்து ஒரு முகத்துல முகம் மட்டும் இருக்கு, உடல்லாம் தெரியாது, நந்தியோட முகம் மட்டும் இருக்கும். அந்த நந்தியோட வாயிலேந்து தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும். எங்கேருந்து வருது, எப்படி வருதுன்னு இன்னும் யாருக்கும் அது தெரியல. ஆனா ஊர் மக்கள் பழைய வயசானவா எல்லாருமே கொட்டிகிட்டே தான் இருக்கு. அது வத்தவே வத்தாது. ஒரு பெரிய தொட்டியில கலெக்ட் ஆகி ஊர் பாசனங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஊருக்கு பாசனங்களுக்கு அந்த நீர் தான் பயன்படுது. மருந்தாகவும் நினைக்கிறா. ஆஹ் குடிச்சாலும் அவ்வளோ ருச்சியா இருக்கு. நந்தி வாயிலேருந்து ஜலம் வந்துட்டே இருக்கு. இது இங்க ரொம்ப அதிசயமான ஒன்று. கண்டிப்பா நீங்க அந்த பக்கம் போனீங்கன்னா இந்த ஸ்தலத்தை தரிசனம் பண்ணிட்டு வாங்கோ. ஆஹ் இந்த நந்தி வாயிலேருந்து வேற தீர்த்தத்தை தன் தலையில புரோச்சனம் பண்ணி வீட்டுக்கு கூட ஒரு இதில் கலெக்ட் பண்ணி கொண்டு வரலாம். ரொம்ப அபூர்வமான, ஆச்சரியமான, அதிசயமான இந்த மாதிரி நிகழ்ச்சிகள், தெய்வ நிகழ்ச்சிகள்லாம் நம்ம கோவில்கள்லாம் நடந்துட்டுருக்கு. இப்போ ரொம்ப நாளாக நடந்துட்டுருக்கு. நம்ம போய் பார்க்குறோம். அதனால இதை எல்லாரும் தரிசிச்சுட்டு வாங்கோ. அடுத்த எபிசோடில் இன்னொரு ஆலயத்தை பற்றி உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.